மக்களை, நேற்று நடந்த அந்த கோர்ட் டாஸ்கில் தர்பூசணி வெளியே போக Gana vinoth தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரை வந்து அந்த லிவிங் ஏரியாவில் பேசியிருப்பாங்க இல்லையா, அதை வந்து Gana vinoth வந்து ஒரு கம்ப்ளைண்டாக போயிட்டு ரிஜிஸ்டர் பண்ணுறாரு. அதுக்காக வந்து Gana vinoth சார்பாக விக்கல்ஸ் விக்ரமும், இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆதிரைக்கு வந்து அரோராவும் வந்து பேசுவாங்க. அந்த பக்கம் ஜட்ஜா வந்து திவ்யாவும் அமித் அவரும் இருந்தாங்க. இந்த தீர்ப்பு வந்து Gana வினோத்துக்கு ஃபேவராக வந்துடும். அந்த இடத்துல Gana vinoth வந்து நாக்கை வச்சு ஒரு மாதிரி ஒரு ஸ்டைலில் ஒரு விஷயம் பண்ணியிருப்பாரு. அது நம்மளுக்கு அந்த இடத்துல பெருசாக தெரில. ஆனால் வெளியில வந்து ஆதரி வந்து அதை எல்லாத்துக்கிட்டையும் அட்ரஸ் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் ஒரு மாதிரி பண்ணீங்க, அதை பார்க்க ஆக்வர்டாக இருக்குது, இது நல்லாவே இல்லை, இதை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ நம்மளுக்கு ஐயோ என்னடா மனுஷன் ஏதோ பண்ணிட்டாராட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி கவனிக்கும் போது ஜோப்புக்குள்ள கையை விட்டு நாக்கு ஒரு மாதிரி பண்ணியிருப்பாரு. அப்போ அந்த இடத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு அது கேஷுவலாக நான் கேஸில் ஜெயிக்கிறேன், ஜெயிச்ச போது வந்து நான் சந்தோஷத்தில் ஒரு மாதிரி பண்ணினேன் அப்படின்னு சொன்னாங்க. 1-2 பேர் அந்த இடத்துல சொன்னாங்க, அது பார்க்க நல்லா இல்லை. கமருதீன் சொன்னாரு, விக்ரம் சொன்னாரு, சுபிக்ஷா சொன்னாங்க, ஆதிரியும் சொன்னாங்க. ஆனால் இவர் வந்து கேட்கல. இவர் வந்து இல்லை நான் அப்படி இல்லை, நான் அப்படி பண்ணலை, நான் பண்ணினதுல எனக்கு தப்பா தெரியல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தார். இப்போ நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்குதாட்டு இருக்குது. அதனால தான் எல்லாருமே சொல்றாங்க சரி இவர் ஒத்துக்கிட்ட வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஆனால் அவர் ஒரு விஷயத்தை தெளிவாக ரெஜிஸ்டர் பண்றாரு. நீங்க பாருங்க என்ன சொல்றாருன்னா, நான் கேஷுவலாக தான் பண்ணினேன், என்னோட பார்வையில் அது தப்பா இல்லை, உங்களுடைய பார்வையில தப்பா இருந்தால் அதுக்கு நான் ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு பேசினாரு. அதை தாண்டி இல்லை அது தப்பா இருக்கு நீங்க சொல்லிருங்க அப்படிங்கும்போது சரி அது வந்து நான் செஞ்ச அந்த விதம் என்னை பொறுத்தளவுக்கு தப்பு இல்லை, உங்களுக்கு அது தப்புன்னு தோணுச்சுன்னா நான் ஓகே சாரி அப்படிங்கிற சாரிங்கிற மாதிரி சொல்லலை, இது வந்து தப்பா இல்லை அப்படிங்கிறத திரும்ப திரும்ப ரிஜிஸ்டர் பண்ணாரு. சரி நீங்க எல்லாருமே தப்பா பாக்குறீங்கன்னா சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி அதை நான் சரி பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு. இந்த இடத்துல அவர் சாரி கேட்டேன்னு மறுத்ததையோ இல்லை அதை செஞ்சதோ நம்ம சரின்னு பேச வரல. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல பிக் பாஸ் வீட்டில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது, முழுக்க முழுக்க ரெட் கார்டு கொடுக்கணும், எவிக்ஷன் பண்ணணும் அப்படின்னு வெளியில சோசியல் மீடியால வைரல் பண்ணிட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நான் தெளிவாக சொல்றேன், இந்த விஷயம் அவர் செஞ்சது ஜஸ்ட் சரியில்லை, தவறா இருக்குது அப்படின்னா சாட்டர்டே எபிசோட்ல சேதன் வந்து அட்ரஸ் பண்ண போறாரு. இல்லை ஒட்டுமொத்த ஹவுஸ் மட்டும் பேசி சின்ன சின்ன இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நடக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் சாட்டர்டே வர்றதுக்குள்ளார அவங்களுக்குள்ள பேசி அதை அட்ரஸ் பண்ணி அது ஓகே சாரி பண்ண அப்படி பண்ணியிருக்க கூடாதுன்னு கேஷ்ல போகிற ஒரு விஷயம்தான் இது. வந்து அவர் அந்த இடத்துல ஒரு ஆர்கியூ மாதிரி பண்றாரு. நிறைய இடங்கள்ல அவர் கோவப்படுறாரு, அதை சொல்ற விதத்தை பிரிஞ்சுக்கிறது இல்லையோ அப்படின்னு நம்மளுக்குமே தோணுது. ஆனா அதை எவிக்ஷன் பண்ற அளவுக்கும் ரெட் கார்டு கொடுக்குற அளவுக்கும் அவ்வளோ பெரிய தப்பெல்லாம் இல்லப்பா. பிக் பாஸ் வீட்டில் இப்போ அவர் வாங்கியிருக்கிற அந்த ஓட்டுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் கிடைச்ச ஓட்டுக்கள் கிடையாது. பிக் பாஸ் வீட்டில் முதல் நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் அந்த மனுஷன் செஞ்ச ஏதோ ஒரு விஷயம் பிடிச்சு போய் தான் இவ்வளவு ஓட்டுக்கள் வாங்கியிருக்காரு. அவ்வளவு ஓட்டுக்களையும் உடைச்சிட்டு உடனே ரெட் கார்டு, உடனே எவிக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படா வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்க காத்துட்டு இருந்து பேசிட்டு இருக்கிற மாதிரி தான் தோணுது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க சொல்லுங்க மக்களே. ஒன் செகண்ட் வீடியோக்கு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன்.
பிக் பாஸ் வீட்டில் நடந்த அந்த கோர்ட்டு டாஸ்க்ல கானா வினோத் அவர் பண்ணுனது வந்து அவங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி இருந்தது தான் அப்படிங்கிறத ரிஜிஸ்டர் பண்றாங்க. அந்த இடத்துல இவர் தெளிவாக ரெஜிஸ்டர் பண்றாரு. நான் கேஷுவலாக தான் அதை செஞ்சேன், நான் ஜெயிச்சிட்டேன் அப்படிங்கிறதுக்காக ஜோக்குல கைவிட்டு நான் ஒரு கேஷுவலாக தான் பண்ணினேன், அதை வந்து ஒரு மாதிரி நீங்க நினைக்கிற அந்த மாதிரி நான் சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த விஷயத்துல ஆதிரியா இருக்கட்டும் எல்லாருமே இருக்கட்டும், சரி ஓகேண்ணா நீங்க அட்ரஸ் பண்ணிக்கங்க புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேஷுவலாக போயிட்டாங்க. வெளியில வந்து இது பயங்கரமா இவர் பண்ணுனது ரொம்பவே தப்பு, ரெட் கார்டு கொடுத்து அவனை இவனால எவிக்ஷன் பண்ணி தாட்டுங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வீடியோவை வைரல் பண்ணி விட்டு அவரோட அந்த வளர்ச்சியை தடுக்க நினைக்கிற இவங்க வந்து சரியா தவறா அப்படின்னு ஒரு செகண்ட் லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நான் ரிப்ளை பண்றேன். பிக் பாஸ் பத்தின லைவ் அப்டேட்ல அடுத்தடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய் மக்களே.